இந்நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் ஆர் சி நந்தன்குளம் பெரியவர்களே, நகைச்சுவையும் சிந்தனையும் கலந்த கருத்துக்களை அள்ளி தெளித்து எங்களை ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கடித்துக் கொண்டிருக்கும் நடுவர் அவர்களே, மனைவினா கெத்து, கண கணவன்னா வெத்து அப்படின்னு ஸ்ட்ராங்கா பேச வந்திருக்கிற எனது அணி அணி சகோதரர்களே, சகோதரிகளே, போய் பித்தலாட்டம் எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு இங்க வந்து அவிழ்த்து விடுறதுக்காக காத்திருக்கிற எதிரணியினரே, இந்த பட்டிமன்றத்தை காண வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை கூறி எனது உரையை தொடங்குகிறேன். லூயிஸ் அவங்க சொன்னாங்க, பெண்கள் மேக்கப் போடுறாங்க அப்படின்னு சொல்லி. மேக்கப் எதுக்காக போடுவோம் நடுவர் அவர்களே? பெண்கள் எதுக்காக மேக்கப் போடுறோம்னு நினைக்கிறீங்க?
குடும்பத்தில் உள்ள பைசாவெல்லாம் செலவழிக்கிறதுக்கு.
நடுவர் அவர்களே, சரி, மேக்கப் போடுறது செலவழிக்கிறதுக்குன்னு சொல்றீங்க. நீங்க பொண்ணு தேடும் போது எப்படி தேடுனீங்க? அழகான பொண்ணு தேடுறீங்களே, எதுக்காக தேடுறீங்க? இல்ல, நீங்க என்ன பண்றீங்க, ஒரு பொண்ணு தேடும் போது மட்டும் அழகான பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் தேடி பாக்குறது. ஒரு பொண்ணு தேடும் போது மட்டும் அழகான பொண்ணு வேணும் இவங்களுக்கு. ஆனா பெண்கள் மேக்கப் போட்டா தப்பான். அது எதுக்காக மேக்கப் போடுறாங்கன்னா, கல்யாணத்தோட ஒரு பொண்ணு பார்க்கும்போது சின்ன வயசா இருப்பாங்க, அப்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. போக போக கணவன் கண்ணுக்கு எங்க தான் அழகு இல்லாம குறைஞ்சு போயிடுவோமோ அப்படின்ற டவுட்ல தான் கணவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் ஒரு பெண்ணானவள் மேக்கப் போடுறார். இது செலவுக்காக இல்ல நடுவர் அவர்களே, புரிஞ்சுதா?
புரிஞ்சு நோட் பண்ணிட்டு இருக்காரு ஜேம்ஸ் பாண்டி அவர்கள்.
அவர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு கடைசி வரைக்கும். ஆண்ட்ரூஸ் சொன்னாங்க, ஆண்கள் வந்து லேட்டா தூங்குறாங்களாம், அதனாலதான் லேட்டா எழுந்திருக்கிறாங்களாம். எதுக்காக ஆண்கள் லேட்டா தூங்குறாங்கன்னு தெரியுமா நடுவர் அவர்களே?
கடின உழைப்பு.
இல்ல, போன நைட்டு ஃபுல்லா நோண்டிட்டு எப்ப தூங்குறாங்கன்னு தெரியாமலே போனை போட்டுட்டு தூங்கிடுவாங்க. அதையும் அந்த மனைவி தான் எடுத்து சரி பண்ணி ஆஃப் பண்ணி வைக்கணும். இது தெரியுமா நடுவர் அவர்களே உங்களுக்கு? உங்க வீட்டுல நடக்குதான்னு தெரியல.
ஆண்ட்ரு வீட்டுல கேட்டாதான் தெரியும்.
ஆமா. அப்புறம் ஆண்கள் வந்து ட்ரெஸ் அழகா எடுக்கிறதே இல்லையா கல்யாணத்துக்கு பிறகு. லூயிஸ் போட்டிருக்க ட்ரெஸ் கொஞ்சம் எல்லாரும் பாருங்க, எவ்வளவு அழகா போட்டிருக்காருன்னு கொஞ்சம் எழுந்திரிச்சு ஒரு நிமிஷம் காட்டுங்க. இது ஆண்கள் கல்யாணத்துக்கு பிறகு அழகா எடுக்கலையா? என்னன்னா பொய்யெல்லாம் சொல்றீங்க?
சிங்கப்பூர் ட்ரெஸ்னா தனியா தெரியண்டா.
அதானே.
ஆஹ் நிறைய கம்பி கட்டுற கதையெல்லாம் கொண்டு வந்து உருட்டுறாங்க நடுவர் அவர்களே. அடுத்து ஆண்கள் வந்து போர் வீரனை போல குடும்பத்தை நடத்துறாங்களாம். அந்த போருக்கு போற கணவனுக்கு மனைவியானவள் வீட்டுல சப்போர்ட்டா இருந்து குடும்பத்தை காப்பாத்த அவங்க பொறுப்பா பாத்துக்கிட்டாதான் அந்த கணவனானவன் போருக்கு போய் ஜெயிச்சு வர முடியும் நடுவர் அவர்களே. நடுவரே தூங்கிறாதீங்க.
சரி சரி
ஒரு மனுஷன் உடம்புக்கு வந்து கண் எவ்வளவு முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும். கண் இல்லாம நம்ம எதையுமே பார்க்க முடியாது, எதையுமே ரசிக்க முடியாது. எப்படி உடம்புல கண் இல்லாம மகிழ்ச்சியா இருக்க முடியாதோ அதே மாதிரி மனைவி இல்லாம குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கவே முடியாது நடுவர் அவர்களே.
சரி சரி.
குடும்ப முன்னேற்றத்திற்காக பெண்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து அவங்க வந்து அதை நகையா சேர்க்கிறாங்க. ஆண்கள் என்ன பண்றாங்க? புகையா வெளியிடுறாங்க.
நோட் பண்ணிட்டே இருக்காரு ஜேம்ஸ் பாண்டி.
ஒரு குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா அந்த கணவன் மனைவி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்கிட்டோம்னா அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். ஒரு மனைவி ஆனவள் ஒரு ரசமே வச்சு கொடுத்தாலும் உன் கையால சாப்பிடுற சாப்பாடு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்கு ஈடாகுமா தங்கம் அப்படின்னு சொல்லி பாருங்க, மறுநாள் உங்களுக்கு கறி விருந்துதான்.
நானும் எத்தனை முறை சொல்லி பார்த்தேன், ஒன்னும் ரிசல்ட் கிடைச்ச மாதிரியே இல்லையே.
மொகராசி போல தெரியல. அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்றது, சாப்பாடு வச்சு கொடுத்தா அத தலை தலையை குனிஞ்ச தலை நிமிராம உட்கார்ந்து ஏதோ சாப்பாடு போட்டிக்கு போன மாதிரி மட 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 அள்ளி போட்டுட்டு வெளியே போயிடுறது. அப்ப அந்த பொண்ணு மனசு பாடுபடத்தானே செய்யும் நடுவர் அவர்களே.
டேஸ்டா இருந்தா தானே மெதுவா சாப்பிடுவாரு.
ரசிச்சு சாப்பிட தெரியல நடுவர் அவர்களே. அதே இது ஒரு மனைவியானவள் எப்படின்னா, ஒரு கணவன் வந்து யாரோ ஒருத்தங்க பூ கட்டி வச்சிருப்பாங்க, கஷ்டப்பட்டு ஒரு பத்து ரூபாய் கொடுத்து பூ வாங்கிட்டு வருவாங்க. அந்த மனைவி கையில கொடுத்தோடனே அந்த மனைவி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பரவாயில்லங்க, இவ்வளவு அவசரமா வேலையில இருந்து வரும்போதும் எனக்காக நின்னு அந்த பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்களேன்னு சொல்லி தானும் மகிழ்ச்சி அடைந்து அந்த கணவனை பெருமைப்படுத்தி அவனையும் மகிழ்ச்சி அடைய செய்யும் மனைவிமார்களால தானே அந்த குடும்பம் மகிழ்ச்சி ஆகுது.
கரெக்ட் கரெக்ட்.
பூ வாங்கி கொடுத்தீங்களா நடுவர் அவர்களே?
நிறைய நாள் கொடுத்தாச்சு.
எதிரணியில வந்து ரொம்ப உருட்டி உருட்டி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆண்களுக்கு வேலையை விடுற அளவுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்க ஞாபகம் வருதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க நடுவர் அவர்களே. இந்த டாஸ்மாக்ல லைன்ல போய் நிக்கிறாங்கல்ல, அப்போ ஏன் பொண்டாட்டி பிள்ளைங்க ஞாபகம் வரல?
பயந்துட்டீங்களா?
என்ன சொல்லிட்டே தெரியல. ஜேம்ஸ் பாண்டி தான் பாயிண்ட் எடுத்துட்டே இருக்காரு, அவர் தான் சொல்லுவாரு அதுக்கு.
ஒரு குழந்தை பிறந்த நாள் வரும். அப்ப அந்த குழந்தை போய் அவங்க அப்பா கிட்ட கேட்கும். என்ன கேட்கும்னா, அப்பா எனக்கு பிறந்த நாள் வருது, துணி எடுத்து தாங்கன்னு கேட்கும். அப்ப அந்த அப்பா சொல்லுவார் பாருங்க, இல்லம்மா அப்பா கிட்ட இப்ப காசு இல்லம்மா, அப்பா கஷ்டத்துல இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி பாவமா முகத்தை வச்சுப்பாங்க. இதே இது அடுத்து அந்த முகத்தை பாவமா வச்சுக்கிட்டு இங்க எங்க போவாங்கன்னா டாஸ்மாக் கடையில போய் வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஐயோ என் குழந்தை பிறந்த நாளுக்கு துணி எடுத்து கூட கொடுக்க முடியாத வக்கத்தை அப்பா வாங்கிட்டேனேன்னு கள்ள கண்ணீர் விடுவாங்க. குடிச்ச உடனே அந்த கண்ணீர்லாம் தானா வந்துருது. அந்த கள்ள கண்ணீர் விட்டு அழுவாங்க. இதே இது அந்த மனைவி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த குழந்தையோட மனசை தேத்திட்டு பாவமா அப்பாட்ட காசு இல்ல அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையோட மனசையும் தேத்திட்டு அந்த கடுகு டப்பாவிலையும் பீரோல துணிக்கு இடையில அடுக்கி வச்சிருக்கும் போது காசு சேர்த்து வச்சிருப்பாங்க. அந்த சில்லறை காசுகள் எல்லாம் எடுத்து அந்த குழந்தைக்கு துணியை எடுத்து கொடுத்து அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சியை தூக்கி நிறுத்தினாலே மனைவி. அவள் தான் நடுவர் அவர்களே அந்த குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம்.
அந்த சில்லறை காசெல்லாம் எங்க இருந்து எடுத்தீங்க? கணவன் இருந்தானே.
பெண்களும் உழைக்கிறாங்க நடுவர் அவர்களே. எந்த பெண்களும் சும்மா இருக்கிறது இல்ல. நீங்க இன்னும் பழைய காலத்துல இருக்கீங்க, ஆண்கள் மட்டும்தான் வேலை செய்யறாங்கன்ட்டு. பெண்கள் வந்து வீட்லயும் வேலை பார்த்துட்டு குடும்ப முன்னேற்றத்தை பெருக்கிறதுக்காக வெளியிலயும் போய் வேலை பார்த்துட்டு வீட்லயும் வேலை பார்க்கறாங்க. இதே ஆண்கள் என்ன பண்றது? நாங்க வேலைக்கு போறோம், நாங்க வேலைக்கு போறோம், இத ஒரே வார்த்தையை சொல்லிட்டு வீட்டுல ஒரு தண்ணி கூட கோரி குடிக்கிறது கிடையாது. ஒரு தட்டு சாப்பிட்ட தட்டு கூட இப்படி தள்ளி வைக்க மாட்டாங்க. நான் வேலை செய்யற ஆம்பளை, ஏன் அந்த பெண்ணும் அதே மாதிரி சொல்லி பார்க்கட்டுமே. பெண் திமிர் என்ன நடுவர் அவர்களே நியாயம்? திருவள்ளுவர் மட்டும் இப்ப இருந்திருந்தாருன்னு வைங்க நடுவர் அவர்களே, என்ன ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பாருன்னு தெரியுமா?
தெரியலையே, சொல்லுங்க.
செல்வத்துள் செல்வம் மனைவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தெரியுமா நடுவர் அவர்களே? இதுதான் ட்ரெண்டிங். நீங்க என்னதான் சொத்து, வீடு, நகை, பணம் எதுவும் சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த மனைவின்னு ஒருத்தி அந்த வீட்டுல இல்லைன்னா அந்த குடும்பம் வந்து மகிழ்ச்சியா நிச்சயமா இருக்கவே முடியாது நடுவர் அவர்களே. இதை எத்தனை ஆண்கள் ஒத்துப்பாங்க தெரியுமா? நம்ம அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் பஸ் ஃப்ரீ இதெல்லாம் கொடுத்தாங்க நடுவர் அவர்களே. இது யாருக்காக இந்த சலுகையை கொடுத்தாங்க நடுவர் அவர்களே? உங்ககிட்ட தான் கேக்குறேன், தெரியுமா உங்களுக்கு?
எந்த இது?
அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் பஸ் ஃப்ரீ இந்த ஆஃபர்லாம் யாருக்கு கொடுத்தாங்க?
குடும்ப தலைவிக்கு
தலைவிக்கு. நடுவர் அவர்களே, எதுக்காக கொடுத்தாங்க தெரியுமா?
அதை கொடுத்தது ஒரு குடும்ப தலைவர்.
அந்த நடுவர் அவர்களே, குடும்ப தலைவரா இருந்தாலும் அது எதுக்காக கொடுத்தாங்கன்னா, அந்த மனைவி கிட்ட கொடுத்த மனைவிக்கு அந்த ஆஃபர் கொடுத்தாதான் அந்த வீட்டு தேவைக்கு அது பூர்த்தி ஆகும். கணவனுக்கு கொடுத்தா டெய்லி டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு பஸ் ஃப்ரீயா பயன்படுத்துவாங்க. அதனாலதான் கொடுக்கல, மனைவிக்காக அந்த ஆஃபர் கொடுத்தாங்க. நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதனாலதான் குடும்பத்துல மகிழ்ச்சி அப்படி இப்படின்னு புரள விடுறீங்கல்ல. இவ்வளவு மகிழ்ச்சியா உங்க நீங்க சம்பாதிக்கிறீங்கல்ல, அப்ப ஏன் தேடி தேடி போய் கல்யாணம் பண்றீங்க? மனைவி உங்களுக்கு எதுக்கு? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் கொடுத்து சாப்பிட சாப்பிட வேண்டியதுதானே? சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருங்க. மனைவியால மகிழ்ச்சி இல்லல்ல, சம்பாதிக்கிறீங்கல்ல, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கொடுத்துட்டு சாப்பிடலாம்ல? முடியாது. மனைவி என்பவள் இல்லத்தில் இருந்தால் மட்டுமே அந்த வீட்டு மகிழ்ச்சி ஆகும். அப்படின்றதுனாலதான் நீங்க வந்து அப்படி பண்றீங்க. எதிரணியில இருக்கிறவங்க எல்லாம் நல்லா கறி சாப்பிட்டுட்டு நல்லா செமிக்கிறதுக்காக வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க. உங்க மனைவி நல்லா ரசிச்சு ருசிச்சு கறி ஆக்கி போட்டா அதை சாப்பிட்டுட்டு இங்க வந்து மனைவிக்கு எதிரா பேசிட்டு இருக்காங்க. நடுவர் அவர்களே, ஒரு கருத்தை சொல்றேன். தன்னோட வலியையும் உடல் நலத்தையும் பொருட்படுத்தாம உங்களை சுமந்து, உங்கள் பிள்ளையை வயிற்றில் சுமந்து உங்கள் குடும்ப வாரிசை பெற்று தருகிறாளே உங்கள் மனைவி, அவள் அந்த குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் இல்லையா நடுவர் அவர்களே?
ஆமா, ஆமா, நிச்சயம் சரியான பாயிண்ட்.
அந்த மனைவி ஆனவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அவளை மலடி அப்படி இப்படின்னு பட்டம் கட்டி அந்த கணவன் குடும்பத்தாரும் கணவனும் குறை சொல்றாங்க. அதே ஒரு கணவனுக்கு குறை இருந்தா எந்த மனைவியும் அதை வெளிப்படுத்துறது கிடையாது. இது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான கருத்து தான், ஆனா உங்களுக்கு புரியும் நடுவர் அவர்களே. ஏன்னா அந்த கருத்தை வந்து எந்த பெண்ணும் வெளியே சொல்றது கிடையாது, கணவனிடத்தில் குறைன்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, டாக்டர்கிட்ட போனா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அந்த கணவனுக்கு ஆறுதல் படுத்தி தன்னோட தியாக வாழ்க்கைக்கு காரணம், தியாக வாழ்க்கையை முன்னெடுக்கிற அந்த மனைவி. அந்த மனைவியாலதான் குடும்பத்துல மகிழ்ச்சி வருது கணவன் அவர்களே.
நோட் பண்ணியாச்சு, நோட் பண்ணியாச்சு.
நடுவர் அவர்களே, ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா நடுவர் அவர்களே? அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே அப்படின்னு ஒரு பாட்டுல சொல்லியிருக்காங்க.
அது அமையாததுனால தானே பிரச்சனையே ஆரம்பிக்குது.
அது என்ன பண்ண, அவரவர் விதி.
நடுவர் அவர்களே, கணவன் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறானதும் தன்னால முடிஞ்ச சப்போர்ட் கொடுக்கணும்னு முன்னேற்றத்து குடும்ப முன்னேற்றத்திற்காக தன்னையும் வருத்திக்கிட்டு வீட்லயும் வேலை பார்த்துட்டு வேலைக்கு சென்று உழைத்து தன் குடும்பத்தை காப்பாத்துற ஒவ்வொரு மனைவியும் அந்த குடும்பத்தோட மகிழ்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பெரிதும் காரணமானவர்கள் தான் நடுவர் அவர்களே. மனைவிக்கு இன்னொரு பெயர் இருக்கு, யாருக்காவது தெரியுமா? மனைவிக்கு இன்னொரு பெயர் தாரம். தாரம்னு எதுக்கு சொல்றாங்க தெரியுமா? அன்பை தாரம், பண்பை தாரம், சந்தோஷத்தை தாரம், வாரிசு தாரம், ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே அந்த மனைவியானவள் மகிழ்ச்சியை தாரும். அதனாலதான் எங்களுக்கு தாரம்னு இன்னொரு பெயர்.
அருமை, நோட் பண்ணியாச்சு, நோட் பண்ணியாச்சு.
தன்னுடைய தியாகத்தாலும் உழைப்பாலும் குடும்பத்துக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் மனைவிமார்களாலேயே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றத்திற்கும் பெரிதும் காரணம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, அருமையாக. பல.